இந்த தியான வழிகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கணவன் மனைவிக்குள் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்றிணைந்திட வேண்டும், அந்த குடும்பத்தில் இருள் சூழ்ந்த நிலைகளை மாற்றிட வேண்டும் என்ற நிலைகள் நினைவு கொண்டார். இதே காலை துருவ தியானத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் இந்த நேரம்தான் அந்த துருவ மகிழ்ச்சியின் அலைகள் இங்கே படர்கின்றது. நாம் பதிவு செய்த எண்ணங்கள் கொண்டு இதை நுகர்ந்து மகிழ்ச்சியின் ஆற்றல் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் பெற வேண்டும். கணவனும் மனைவி முதலில் ஒன்றி வாழ்ந்த நிலையில் ஒருவருக்கொருவர் இந்த உணர்வின் தன்மை வளர்த்த வேண்டும். இருவரும் எண்ணத்தால் கொண்டு தன் குடும்பத்தில் வரும் இருள்கள் நீங்கும் உணவு உபாயங்கள் அங்கே வரும். அதனை துணை கொண்டு நாம் வாழ்வோம் என்றால் இன்று நஞ்சு கலந்த உணவு இந்த உலக நிலைகளிலிருந்து தன்னை மீட்டிடும் நிலைகள் வளரும் என்றால் இந்த உலகம் எங்கேயோ போய்கொண்டுள்ளது. மனிதனுடைய நிலைகள் உருமாற்றும் நிலைகளை இன்று காற்று மண்டல நச்சுத்தன்மையாக்கி எங்கெங்கோ அழைத்துச் செல்லுகின்றது. அதிலிருந்து அந்த அகஸ்தியன் தன் உணர்வு கொண்டு தன்னுடன் அரவணைத்து இன்று விண்ணில் சப்தரிஷி மண்டலங்களாக தன் அரவணைப்பில் வைத்திருக்கும் அந்த அருண் ஞானியுடன் உணர்வுடன் ஒன்றி நாம் அதே நிலை கொண்ட நிலைகள் கொண்டு என்றும் பேரானந்த நிலைகள் பெறும் தகுதிகளுக்கு இன்று கணவனும் மனைவியும் இந்த நிலைகள் பெற வேண்டும். எந்த வீட்டுல பார்த்தாலும் இன்னைக்கு பெரும்பு பார்க்கிறோம், நாங்கள் சாமி கொண்டு தியானத்தை பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல இந்த குடும்பத்தின் நிலைகள் கொண்டு இதை செயல்படுத்தல் வேண்டும். சில இடங்கள்ல பார்க்க போனோம்னா ஒண்ணுக்கு ஒண்ணு கீழிம்பாம் போலதான் சாமியை பார்க்கறாங்க, சாமியை கேட்கறாங்க, ஆசீர்வாதம் கேட்கறாங்க. கேட்டு பயன் என்ன இருக்கு? நாம் எதற்காக வந்தோமோ அதை பெற வேண்டும். எனக்கு கூட்டம் தேவையில்லை. அருஞானம் பெறும் அருஞானிகளுடைய நிலைகள் அமைப்புதான் எனக்கு தேவை. அந்த அருஞானத்தை வளர்ப்புவதுதான் தேவை. என்னை போட்டு திருப்போர் தேவையில்லை. ஆக உங்களை கூட்டி கூட்டிக் கொள்ளும் உணர்வின் ஞானங்கள் தேவை. ஆக என்னை போற்றி புகழ்வதில் பயனில்லை. அந்த போற்றுதல் எவ்வாறு இருக்க வேண்டும்? அந்த மகிழ்ச்சியின் அருஞானத்தை தனக்குள் கூட்டி அந்த உணர்வின் தன்மையை உலகம் போற்றும் உத்தமர்களாக நீங்கள் வர வேண்டும். அதுதான் என்னை போற்றுவதாகும். இல்லை என்றால் என்னை தூற்றுவதாக ஆகுமே தவிர, எமது குருநாதரை தூற்றுவதாக தான் ஆகுமே தவிர இதில் பயனில்லை.